ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தம்பி இந்த மாதிரி வாழை இலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுன்னு தண்டெல்லாம் செஞ்சுட்டு இது பொரியல், இது சாதம், இது குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருக்கான். அவன் விளையாடுறத பார்த்துட்டு எனக்கு அந்த காலத்து ஞாபகம், எனக்கு நான் என்னோடய சின்ன வயசில் நான் இப்படி விளையாடின ஞாபகம் எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. நாங்கள் நான் எங்கள் வீட்டிலலாம் நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்துட்டு இந்த மாதிரி தான் செய்வோங்க. இப்பயாச்சும் சமைக்கிற மாதிரி வந்துடுச்சு, குழந்தைங்க சமைச்சி சாப்பிட்ற மாதிரி வந்துடுச்சு. ஆனால் இப்போ அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி தாங்க வாழை இலையை அறுத்துட்டு வந்து அந்த வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அதை அறுத்து சின்ன சின்னசாக அறுத்து இது பொரியல், இது சாம்பார், இது சாதம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு சோறுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பேங்க. இப்போ அந்த மாதிரி தாங்க தம்பி செஞ்சுட்டு இருந்தான். அதை பார்த்துட்டு எனக்கு கவனம் வந்துச்சு. கூட குட்டி பாப்பாவும் போயிட்டு அவங்க கூட விளையாடிட்டு இருக்கா. அண்ணா என்ன செய்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. பாருங்க. அப்பே என்ன என்ன இருக்குது இந்த இலையிலெல்லாம்? என்ன என்ன சொல்லு பார்க்கலாம்.
ஆலக்காய்.
ஆ, இது என்ன?
ஆலக்காய்.
இது என்ன? இப்போ இது என்ன என்னன்னு சொல்லு.
பொரியல்.
ஆ.
சோறு.
ம்.
சோறு.
ம்.
சோறு ம- இது சோறு.
ம்.
இது குழம்பு.
ம்.
இது ம், இது வந்து சர்க்கரை பஜ்ஜி.
ம், தக்காளி பஜ்ஜா?
ஆ, இந்த மீன்.
ம் ம். அது வந்து மீனா?
இந்த சீச்சி.
அது வந்து சீச்சா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த மாதிரி இவன் செஞ்சதை பார்த்துட்டு, இவன் செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு கவனம் வந்துச்சுங்க. நாங்கள் சின்ன வயசில் இந்த மாதிரி தாங்க விளையாடுவோம். இப்போ அந்த மாதிரி இவனும் விளையாடுறான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.